சர்க்குருவே சரணம். ஒரு முறை மதுரை சபையில் போய் தங்கியிருந்தோம். சாமியை பார்த்துட்டு அங்கேயே மண்டபத்தில் தங்கிடுவோம் ஒருக்கா. அங்கே நல்லா நிறைய இடம் இருக்கனால எல்லோரும் தங்க விட்ருவாங்க. அப்போ சாமி வரும்போது நூற்றுக்கணக்கான பேர் ஃபேமிலி ஃபேமிலி தங்கியிருப்பாங்க சாமியோட. அப்படி ஒரு நாள் தங்கியிருக்கும் பொழுது நாங்களும் அங்கே ஒரு வாரம் 5 நாளும் தங்கியிருந்துருக்கோம். அப்போ ஒரு நாள் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 12 மணி 1 மணி இருக்கும். அந்த படிக்கட்டு மேலே வந்து கட்டில் போட்டு சாமி படுத்திருந்தாங்க. கட்டில் தாண்டி பக்கத்தில் நாங்கள்லாம் படுத்திருந்தோம். ஒரு இடையில ஒன்றுக்கு எந்திரிக்கிறதுக்காண்டி நான் எந்திரிச்சேன். பார்த்தா சாமி வந்து தனியாக அப்படியே அந்த திண்டை பிடிச்சிக்கிட்டு அப்படியே லூஸ் மோஷன் போகுது. சும்மா பம்பு செட்டில் தண்ணி அடித்த மாதிரி சர்ரு சர்ருன்னு அடிக்கிறாங்க. அந்த படிக்கட்டு ஃபுல்லாகவே வெறும் அப்படியே சாம்பாரை கரைச்சி ஊற்றுற மாதிரி கிடக்குது. அப்படியே சாம்பார் மாதிரி தான் இருக்குது. அப்படியே எல்லோரும் என்னடா அப்படி இருக்குன்ட்டு நானும் பார்த்துட்டு போகிறேன். ஒரே ஒரு பையன், அந்த பையன் பேர் சேகர். அந்த தம்பி அவர் மட்டும்தான் அந்த படியை தொடச்சிட்டு இருந்தார். இந்த பக்கம் துடைக்கிறாரு, அந்த பக்கம் சாமி அப்படியே சர்ரு சர்ருன்னு அடிக்குது. நானும் போய் ஒரு பக்கெட் எடுத்து துணியை வச்சு துடைக்கிறோம். தொடச்சி கிடச்சி அள்ளி வச்சுட்டு சாமி கால் கழுவி விட்டுட்டு திரும்ப கை தாங்களை பிடிச்சி கட்டில் உட்கார வச்சுட்டு சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு வரோம். திரும்ப எந்திரிச்சு உட்காந்து திரும்பவும் சாமி அதே மாதிரி வயிற்றால போகுது. திரும்பவும் அந்த படிக்கட்டு எல்லாத்தையும் அந்த தம்பியை நானும் சுத்தம் பண்ணிவிட்டு சாமி க்ளீன் பண்ணிட்டு உட்கார வச்சோம். அப்போ தான் நினச்சோம், பகவானே உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் சரி பண்ணுறீங்க, உங்களுக்கு நீங்கள் பண்ணிக்க மாட்டீங்களா, ஏன் இப்படி சாமி கஷ்டப்படுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு. அப்போ தான் ஒருத்தர் சொன்னார், யாரோ சாமியோட பக்தர் எங்கேயோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல், அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி அந்த வினையை சாமியை ஏற்றுக்கிட்டு அனுபவிச்சுட்ருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்படி பகவான் பல தடவை வந்து பக்தர்களுடைய அன்புக்காக அவங்க அனுபவிக்க வேண்டியது சாமி வாங்கி அனுபவிச்சு அவங்களும் வாழ வைக்கிறாங்க. ஆனால் அந்த நன்றி கெட்ட மனுஷங்க நல்லா வந்தோடனே சாமியை மறந்துடுறாங்க. தாங்கிற திமிரு அகந்தையில் வந்துடுறாங்க. தாங்குகிற திமிரு, பணம், அகம்பாவம், கார் இருக்குது, அது இருக்குது, நம்ம வச்சுருந்த இந்த சட்டம் யாரையும் மதிக்கிறதில்ல, இப்படிலாம் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு நிமிஷம் சாமியை நமக்கு செஞ்ச ஆசீர்வாதத்தில் தான் நம்ம இப்படி நல்லா இருக்குங்கிறத நினச்சி மனிதத்தன்மையோடு நடந்துக்கணும். எல்லா அன்பர்களையும் அன்போடு பார்க்கணும். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.